வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தே வா.
வாழ்க்கைன்றது ஒரு சிறந்த கலை. அந்த கலை சிலருக்கு மட்டும் கைவந்த கலை. ஏன்னா
பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம்.
மனிதனுடைய வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு லட்சியன்றது இருக்கும். அவனுடைய லட்சிய கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய பார்வை தான் அவனை சரியான வழி நடத்தும்.
நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
காற்றடிக்கிற திசையில்தான் கடலில் போகிற படகு போகும். அதனால் எதிர்நீச்சல் போட தைரியம் இல்லாதவர்களுடைய வாழ்க்கையும் சில நேரங்களில் இந்த மாதிரி இருக்குது.
கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? தனியாய் வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ? வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல் தான் எங்கள் வீடு. வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல் தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
சிலர் வாழ்க்கையில் துன்பத்தை அனுபவம் செய்யும்போது வாழ்க்கை நிலையில்லாததாக நினைக்கிறாங்க. எப்போ நிலையில்லாத வாழ்க்கையை பற்றி மனிதன் கவலைப்படுறாங்களோ அப்போது அவனுடைய நிலையும் மாறுது. எப்போ மனிதனுடைய நிலை மாறுதோ அப்போது
நிலை மாறினால் குணம் மாறுவான், பொய் நீதியும் நேர்மையும் பேசுவான், தினம் ஜாதியும் வேதமும் கூறுவான், அது வேதன் விதி என்றோதுவான். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். ஓ,
மனிதர்களுடைய இந்த மாற்றம் அவனுக்கு மதத்தின் மேலே நம்பிக்கை ஏற்படுத்துது. அதனால் விதியை நினச்சி சில நேரத்தில் வாழ்க்கைன்ற பாதையில் முன்னேறாமல் மனிதன் இருக்கிறான். அந்த மனிதனுக்காக சிலர் இப்படியும் அறிவுரை சொல்கிறாங்க.
விதி என்று ஏதும் இல்லை, வேதங்கள் வாழ்க்கை இல்லை, உடல் உண்டு உள்ளம் உண்டு, முன்னேறு மேலே மேலே, முன்னேறு மேலே மேலே.
இன்றைய மனிதனுடைய அனுபவம் விஞ்ஞான வளர்ச்சியே ஒரு சிறந்த முன்னேற்றமாக நினச்சிட்டு இருக்காங்க. எப்படின்னா,
ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான், அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான்.
மற்றும் ஒருவன் மண்ணில் இறங்கி பொன்னை தேடினான்.
ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான், அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான்.
மற்றும் ஒருவன்
மண்ணில் இறங்கி பொன்னை தேடினான்.
நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான்.
ஆஹா,
இன்று மனிதன் வெண்ணிலாவில் இடத்தை தேடினான். நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான். இன்று மனிதன் வெண்ணிலாவில் இடத்தை தேடினான்.
வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப் போகிறான். வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப் போகிறான்.
இன்றைய விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி சந்திர மண்டலத்து வரலும் போயிருக்கு. ஆனால் சிலருடைய கற்பனை அந்த நிலவையும் கூட எப்படி நினைக்கிறாங்கன்னா,
தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகத்தில் இருக்கிற எல்லாமே தனக்கு சொந்தமாக நினைக்கிற மனிதன் இயற்கைக்கும் தலைவனாகணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அதுக்காக ஒரு சிலர் இப்படியும் அறிவுரை சொல்கிறாங்க.
அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம்.
ஒவ்வொரு மனிதனுடைய தாய் தந்தையும் தன் குழந்தைக்கு முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால தான் சிலர் தாய் தந்தையை தெய்வத்துக்கு சமமாக நினைக்கிறாங்க.
பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று. உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று.
அப்பா அம்மா தன்னுடைய குழந்தையினுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதையெல்லாம் பொறுத்துட்டு குழந்தையினுடைய எதிர்காலமே தன்னுடைய லட்சியமாக நினச்சி சிலர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் நாகரீகம் என்ற பேரில் இந்த காலத்து குழந்தைங்க செய்யக்கூடிய செயலை பார்த்து சில தாய் தந்தை இப்படியெல்லாம் மனசு உடைஞ்சி போகிறாங்க.
தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. பெத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பானையிலே சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா. சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே.
இந்த காலத்தில் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க இடத்துலையும் ஒற்றுமைன்றது இல்லாமல் இருக்குது.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே.
உண்மைதான், கலியுகத்தில் இப்போது அண்ணன் தம்பி என்ற உறவை விட அம்மா அப்பா என்ற உறவு கூட பணத்தினுடைய ஆதாரத்துலேயும் சொத்தினுடைய ஆதாரத்துலேயும் இருக்கிறத நம்ம பார்க்கும்போது சில தாய் தந்தை எப்படியெல்லாம் மனசு வேதனைப்படுறாங்க தெரியுமா?
குளத்திலே தண்ணி இல்லே, கொக்குமில்லே, மீனுமில்லே. குளத்திலே தண்ணி இல்லே, கொக்குமில்லே, மீனுமில்லே, பெட்டியிலே பணமில்லே, பெத்த புள்ளே சொந்தமில்லே.
இந்த கலியுகத்திலையும் வயசான சில பெரியவர்களுடைய பணத்தாசையை பார்க்கும்போது இன்றைய இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா?
ஊசி முனை காதுக்குள்ளே ஒட்டகங்கள் போனாலும், ஊசி முனை காதுக்குள்ளே ஒட்டகங்கள் போனாலும் காசாசை போகாதடி என் முத்தம்மா, கட்டையிலும் வேகாதடி என் முத்தம்மா, கட்டையிலும் வேகாதடி.
சொந்த பந்தமே சுமையாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் யாரையும் நம்பி வாழ முடியாத ஒரு நிலைமையில் மனிதன் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அது மட்டும் இல்லை, சொந்த உறவு முறை இருந்தாலும் அப்பா அம்மா இருந்தாலும் சரி, இல்லை அண்ணன் தம்பி இருந்தாலும் சரி, இல்லை அக்கா தங்கச்சி இருந்தாலும் சரி, எப்படி நடந்துக்கிறாங்க தெரியுமா?
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது. அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
மனித வாழ்க்கையில் நம்பிக்கை தான் உறவுகளை இணைக்கக்கூடிய பாலமாக இருக்குது. ஆனால் அந்த நம்பிக்கையே இழந்து போயிருக்கும்போது நண்பர்களிடத்தில் மட்டுமல்ல, சொந்த பந்தத்திலிடமும் உண்மையான சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதில்லை. ஏன்னா
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா? உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையான சந்தோஷத்தையும் சுகத்தையும் ஆனந்தத்தையும் வெளிப்படுத்த முடியாத போது நம்பிக்கையை இழந்து தன்னுடைய துக்கத்தை எப்படியெல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க தெரியுமா?
பொண்ண நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் நெத்தியிலே மச்சான் பொட்டு வச்சேன் மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
சில மனிதர்கள் தான் செய்கிற தவறுக்கு கடவுளையே காரணமாக காட்டுறாங்க.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
அது மட்டும் இல்லை, எல்லாமே இறைவன் நடத்தக்கூடிய நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு பழிய பகவான் மேலே போடுறதுலேயும் கொஞ்சம் கூட மனிதர்கள் யோசனை செய்கிறதில்ல.
எங்கிருந்து சொந்தம் வந்தது, இன்று எங்கிருந்து நஞ்சு வந்தது? அங்கிருந்து ஆட்டுகின்றவன் தினம் ஆடுகின்ற நாடகம் இது.
மனிதன் தான் செய்கிற தவறை மறைக்கிறது மட்டும் இல்லாமல் தெய்வங்களும் அந்த தவறுகளெல்லாம் செய்கிறதா சொல்லி காட்டுறாங்க.
கோடு போட்டு நிற்கச் சொன்னான் சீதை நிற்கவில்லையே, சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே. கோடு போட்டு நிற்கச் சொன்னான் சீதை நிற்கவில்லையே, சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே. கோடு வட்டம் என்பதெல்லாம் கடவுள் போட்டதல்லடி, கொள்ளும் போது கொள்ளு தாண்டி செல்லும் போது செல்லடி.
இப்படி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தன்னைத்தான் மாற்றிக்கொள்ள முடியாத மனிதன் தன்னுடைய தவறுக்கான தண்டனையை அனுபவம் செய்யும்போது
தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும்.
மனிதன் தான் செய்கிறது தப்புன்னு தெரிஞ்சும் மீண்டும் மீண்டும் அது செய்யும்போது சிலர் இப்படியும் அறிவுரை சொல்கிறாங்க.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்? இருந்தாலும் மறைந்தாலும் பேர் வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
இப்படி எத்தனையோ நல்ல நல்ல கருத்துக்களை கேட்டாலும் சில மனிதர்கள் அவங்களுடைய செயலை மாற்றிக்கிறதில்ல. அதை பார்க்கும்போது எப்போவுமே மனிதன் மாற மாட்டாங்க அப்படின்ற எண்ணம் சிலருக்கு வருது. ஏன்னா
காட்டு புலியை வீட்டில் வச்சாலும் கறியும் சோறும் கலந்து வச்சாலும் குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிக்க வச்சாலும், காட்டு புலியை வீட்டில் வச்சாலும் கறியும் சோறும் கலந்து வச்சாலும் குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிக்க வச்சாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது.
யாருமே மாற மாட்டாங்க, எதுவுமே மாறாது அப்படின்னு மனிதன் நினச்சிட்டு இருந்தாலும் சிலருக்கு இன்னும் நம்பிக்கைன்றது தெளிவாக இருந்துட்டு இருக்கு.
காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும். காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும். வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன்.
வாழ்க்கையில் இன்பம் துன்பம் மாறி மாறி வரும்போது சில மனிதர்கள் துன்பத்தினுடைய துக்கத்தை தாங்க முடியாமல் இருக்கும்போது, வாழ்க்கையினுடைய உண்மையை புரிஞ்சிக்காமல் இருக்கும்போது அவங்களுடைய எண்ணத்தை எப்படி வெளிப்படுத்துகிறாங்க தெரியுமா?
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ.
இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்க்கையினுடைய உண்மையான தத்துவத்தை புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் மனிதனுடைய பிறப்பு இறப்பு, அதாவது ஜென்ம மரணம்ன்றது தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லைன்றதை ஒரு சிலர் தான் தெளிவாக புரிஞ்சிட்டு இருக்காங்க.
நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா? ஆ, ஆ, நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா? இல்லை என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தானா?
இப்படி யாரை கேட்டும் யாரும் பிறக்கிறதும் இல்லை, இல்லை எல்லாருக்கும் சொல்லிட்டு போகிறவங்களும் யாரும் இல்லை. ஏன்னா சிலருடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் நமக்கு நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்குது.
தொட்டிலுக்கு அன்னை கட்டிலுக்கு கன்னி, தொட்டிலுக்கு அன்னை கட்டிலுக்கு கன்னி, பட்டினிக்கு தீனி கெட்ட பின்பு ஞானி. வீடு வரை உறவு வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
கடைசி வரை நம்ம கூட வர்றது எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த உடலே நம்ம கூட கடைசி வரையிலும் வர்றதில்லை. அப்படி இருக்கும்போது இந்த உடல் சம்பந்தப்பட்ட சம்பந்திங்க சொந்த பந்தம் எப்படி நம்ம கூட வர முடியும்? மரணம் என்பது இந்த உடலுக்கு தான் தவிர உயிருக்கு இல்லை. அந்த உயிரை தான் ஆத்துமான்னு சொல்லி சொல்கிறாங்க. என்றைக்குமே அழியாத அந்த ஆத்துமா தான் இந்த உடல் மூலம் எல்லாத்தையும் அனுபவம் செய்யுது.
உயிருக்கு உருவம் கிடையாது, அந்த உயிரின்றி எதுவும் நடவாது. உருவத்தில் உண்மை தெரியாது, என்றும் உலகத்தில் நேர்மை அழியாது.
மனிதனுடைய கண்ணுக்கு தெரியாத ஆத்துமா இரு புருவத்துக்கு மத்தியில் நெற்றியின் நடுவில் ஜோதி புள்ளி வடிவமாக இருந்துட்டு இருக்கு. அந்த ஆத்மா தான் மரணத்துக்கு அப்புறம் மீண்டும் மறுஜென்மம் எடுக்குது.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும்.
உடல் நிலையில்லாதது, அதாவது அழியக்கூடியது. ஆனால் உயிர், அதாவது ஆத்மா, அழிவில்லாத சைத்தன்ய சக்தியாக இருந்துட்டு இருக்கு. பஞ்ச தத்துவத்திற்கு உட்பட்ட இந்த உடல் அழிந்த பின்னும் பஞ்ச தத்துவத்திற்கு அப்பாற்பட்ட ஆத்மா வேறொரு உடல் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மீண்டும் தொடர்ந்துட்டே இருக்கு.
இளமை வரும் முதுமை வரும், உடலும் ஒன்றுதான், உடலும் ஒன்றுதான். தனிமை வரும் துணையும் வரும் பயணம் ஒன்றுதான், பயணம் ஒன்றுதான்.
சோதனை குழாய் குழந்தைய சோதித்து பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி ரொம்ப வேகமாக போயிட்டு இருந்தாலும் அன்பு, கருணை, பாசம், சாந்தி, சுகம், சந்தோஷம் இதையெல்லாம் எந்த ஆராய்ச்சி கூடத்தில் அளந்து பார்க்குறது? இதையெல்லாம் ஆராய்ச்சி கூடத்தில் அளந்து பார்க்க முடியுமா என்ன? ஏன்னா அனுபவம் செய்கிறது ஆத்மா தான் தவிர இந்த உடல் அல்ல. இந்த உடல் அழிந்த பின்னாடியும் ஆத்மா மறுபடியும்